இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
பிரேமாங்கிறவங்க மதுரையிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு ஆர்டிஸ்ட் பிரச்சனையாம், ஆர்த்தட்டிஸ், கை நரம்புகள், அதாவது எலும்புகள் அங்கங்கே அப்படியே கையில் தூக்க முடியாது, ஒரு விளக்கமாற தூக்க முடியாது, ஒரு பொருளை செம்பு கூட எடுக்க முடியாதான், காலு அப்படித்தான் சரியாக நடக்க முடியாது, பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளே நடக்கணுமாச்சு, அது செப்பு இல்லாமல் கீழே வைக்க முடியாதான். அந்த சூழ்நிலையை நான் நம்பிக்கை டிவி பார்ப்பேன் எப்பயுமே. அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அம்மா ஜெபம் பண்ணாங்க, ஆர்த்தட்டிஸ் பிரச்சனைலாம் நீங்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. பார்த்தா ஆண்டவர் அந்த நேரமே எனக்கு சுகம் தந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாகன்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சங்கீதம் 119வது சங்கீதம் 25வது வசனம். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். நன்றாக கவனிங்க. ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் படைக்கும் போது உன்னை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். தன்னுடைய சொந்த சாயலாய் ஆண்டவர் சிருஷ்டித்தார். ஆனால் இவள் பாவம் பண்ணின போதோ இந்த மனுஷன் தன்னுடைய சாயலை இழந்து போனான். நன்றாய் கவனிங்க. இங்க நம்ம பார்க்கிறோம், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது. இந்த மண்ணோட ஒட்டி கொண்ட உடனே மண்ணின் சுபாவங்கள் உள்ள வர ஆரம்பிக்குது. மண்ணின் சுபாவங்கள், ஒரு குப்பையின் சுபாவங்கள், ஒரு தூசியின் சுபாவங்கள் வந்து ஒட்டுன உடனே இந்த மனுஷனுடைய சாயல் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குப்பையோட சேர்ந்து, அந்த தூசியோட சேர்ந்து, இந்த மண்ணோட சேர்ந்து புழுவாய் மாறி விடுகிறார். நல்லா கவனிங்க. தேவ சாயலை பெற்ற ஒரு மனுஷன் மண்ணின் சாயலை மண்ணோட ஒட்டி கொண்ட உடனே, நல்லா கவனிங்க, மண்ணின் சாயல் உள்ள வந்த உடனே, மண்ணு உள்ள வந்த உடனே, ஒட்டி கொண்ட உடனே இந்த குப்பை, அந்த தூசி, அந்த புழுதி இவனை அப்படியே புழுவாய் மாற்றி விடுகிறதே.
மண்ணின் சுபாவங்கள் என்ன? வாசி 1 யோவான் 2வது அதிகாரம் 15வது வசனம் முதல் நம்ம பார்த்தோமானா மண்ணின் சுபாவங்களை குறித்து நம்ம இங்க பார்க்கிறோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளை எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். நல்லா கவனிங்க. அப்பாவால சிருஷ்டிக்கப்பட்டதுன்னு ஒண்ணு, இன்னொன்னு இந்த மண்ணிலிருந்து உண்டானதுன்னு ஒண்ணு. இந்த மண்ணிலிருந்து உண்டான இந்த சுபாவங்கள் என்ன? இச்சை. நல்லா கவனிங்க. ஜீவனத்தின் பெருமை, கண்களின் இச்சை, இவையெல்லாம் உலகத்திலிருந்து உண்டானது. நல்லா கவனிங்க. இந்த மாம்சத்தின் இச்சை, இந்த பெருமை எல்லாமே இந்த உலகத்துக்கு சொந்தமானதுங்க. இந்த சுபாவங்கள் நம்மை வந்து ஒட்டி கொண்ட உடனே உலகத்துக்கு தக்கன நம்ம வேஷம் போட ஆரம்பிச்சிடுறோம். இந்த மண்ணின் சுபாவங்கள் உள்ள வந்துருது. இந்த தூசியின் சுபாவங்கள், குப்பையின் சுபாவங்கள், புழுதியின் சுபாவங்கள் உள்ள வந்துருது. நல்லா கவனிங்க. அதனாலதான் பாருங்க, வேதம் கூறுகிறது, சிறியவனை புழுதியின் என்று எழுத்து உயர்த்துகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் மார்க் 9வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோமானா, அங்கு அப்பா சொல்லுகிற வார்த்தை, ஏசப்பா சொல்லுகிற வார்த்தை, மார்க் 9வது அதிகாரத்துல 43வது வசனத்துல இருந்து, உன் கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றாரு, அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். நல்லா கவனிங்க. அடுத்து காலை பத்தி சொல்றாரு. 46வது வசனத்துல சொல்றாரு, அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். ஏன் அப்பா திரும்ப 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 புழு புழுன்னே சொல்லுகிறாரு? நல்லா கவனிங்க. ஒரு மனுஷன் தேவ சாயலை இழந்து விடுகிறார். இந்த மண் ஆத்மாவோட ஒட்டி கொண்ட உடனே அப்படியே ஆண்டவருடைய சாயலை இழந்து புழுவின் சாயலாய் மாறி விடுகிறார்.
நியாய தீர்ப்பு நாள் ஒன்று வருதுங்க. அப்பா பாப்பாரு, நீங்களும் நானும் பிள்ளைகளாய் அவருடைய சாயலை தரித்தவர்களாய் காணப்படணும். அதனாலதான் வேதம் கூறுகிறது, ஒரு நாள் வரும், ஆண்டவருடைய வருகை நாள் வரும். நீங்களும் நானும் இயேசப்பாவுடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனங்கள்லாம் நம்ம எப்படி ஆவோம் தெரியுமா? அப்படியே மகிமையின் மேல் மகிமை அடைந்து அப்படியே மறுரூபமாகி தேவ தூதர்களுடைய வான தூதர்களுடைய சாயலை நமக்கு கொடுப்பார். நல்லா கவனிங்க. ஒரு பட்டு பூச்சியை பார்த்தீங்கன்னா, பட்டு பூச்சி முட்டை போடுங்க, இலைகளில் முட்டை போடும். இந்த முட்டை என்னாகும், நாளாகவும் அப்படியே குஞ்சா பொறிச்சு அது புழுவாய் மாறும். இந்த புழு என்ன செய்யுதுன்னா, ஒரு இடத்துல போய் ஒரு செவத்திலையோ எங்கேயோ போய் ஒரு இடத்துல போய் மரப்பட்டைகளை போய் அப்படியே உட்காந்து தன்னை சுற்றிலும் தன்னுடைய எச்சிலாலேயே ஒரு கூடை உண்டு பண்ணும். தன்னுடைய எச்சிலாலேயே ஒரு கூடை உண்டு பண்ணி அதற்குள்ள வாசம் பண்ணும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த உடனே அது தன்னுடைய மேல இருக்கிற அந்த தோலை பூரா உரிச்சு புதிய பட்டு பூச்சியாய் வெளியே வரும். பார்க்க ஆசையா இருக்கும். நல்லா கவனிங்க. இதை போல தாங்க நம்முடைய வாழ்க்கையிலையும் நீங்களும் நானும் மறுரூபமாக வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். குப்பையில கிடந்தோம், தூசியில கிடந்தோம், உங்களையும் என்னையும் ஆண்டவர் வேறு பிரித்தார். உளையான சேற்றுல கிடந்த நம்மளை தூக்கி எடுத்து தம்முடைய சொந்த ரத்தத்தினால கழுவி உங்களையும் என்னையும் பரிசுத்த ஜனமாய் மாத்தி இருக்கிறாரு. இந்த பரிசுத்த ஜனம் எப்படி ஆகணும் தெரியுமா? மகிமையின் மேல் மகிமை அடையணுங்க. ஒவ்வொரு நாளும் அவருடைய மகிமையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். மோசே வாஞ்சித்தாரு பாருங்க, அப்பா உங்க மகிமையை எனக்கு காட்டுங்கப்பா, உங்க மகிமையை எனக்கு காண்பீங்கப்பா. அந்த ஒரு ஏக்கம் நமக்கு வேணும். எல்லாம் கவனிங்க. ஏசப்பா பாருங்க, ஜெபிக்கும்படி ஒரு உயர்ந்த மலைக்கு போகிறார். போகும்போது பேதுரு, யாக்கோபு, யோவான் 3 பேரை கூப்பிட்டு கொண்டு போகிறார். அவர்களுக்கு முன்பாக மறுரூபமாகிறார். அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசிக்கிறது. அவருடைய வஸ்திரம் எந்த வண்ணானாலும் வெளுக்காத அவ்வளவு வெண்மையாய் பிரகாசிக்குது. அது மாத்திரம் இல்லாம மோசையோடும் எலியாவோடும் ஆண்டவர் பேசிக்கொண்டிருந்த காட்சியை பேதுரு பார்க்கிறாருங்க. பேதுரு பார்த்த உடனே பேதுருவுக்கு ஆசை வருகிறது. ஏசப்பாட்ட சொல்றாரு, அப்பா நம்ம இங்கேயே இருந்துருவோம்ப்பா, இங்கேயே இருந்துருவோம்ப்பா, இந்த பிரசன்னத்திலேயே நம்ம இருந்துருவோம்ப்பா. இங்கேயே உங்களுக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக 3 கூடாரத்தை போட்டு நம்ம இங்கேயே உட்கார்ந்துருவோம்ப்பா. பேதுரு சொல்றாருங்க.
இன்னைக்கு நமக்கு எப்படி ஆர்வம் இருக்கு? தேவ சமூகத்தை விரும்புகிற ஆர்வம் நமக்கு இருக்கா? ஆண்டவருடைய மகிமையை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கா? அதிகாலையில எந்திரிங்க, நேரப்பட எந்திரிச்சு தேவ சமூகத்துல காத்துருங்க. அப்பா உங்க மகிமையை எனக்கு காட்டுங்கப்பான்னு கேளுங்க. இந்த அற்பமான இந்த சரீரம் ஒரு மகிமையின் சாயலாய் மாறணுங்க. இந்த அற்பமான இந்த புழுவை போன்ற இந்த சரீரம் ஒரு மகிமையின் சாயலாய் மாறணும். இதைத்தான் அப்பா விரும்புகிறார். நல்லா கவனிங்க. தெய்வ மனுஷன் சங்கீதத்துல சொல்றார், என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். இந்த உயிர்ப்பிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? இந்த புழுவினுடைய சாயல் அப்படியே தேவ சாயலாய் மாற ஆரம்பிக்குங்க. உங்களை என்னையும் உளையான சேட்டுல இருந்து அப்பா தூக்கி எடுத்தாருங்க. தம்முடைய சொந்த ரத்தத்தினால கிரயம் கொடுத்து நம்மளை வாங்கி இருக்கிறார். அவருக்கு சாட்சியாய் மாறுவோங்க. இதுதான் அப்பா விரும்புகிற காரியம். நல்லா கவனிங்க. ஒரு நாள் மாம்சத்தோட நம்ம ஒட்டி இருக்கக்கூடாதுங்க. வேதம் கூறுகிறது, அந்நியரும் பரதேசிகளை போல நம்ம இந்த பூமியில சஞ்சரிக்கிறோம். யாரும் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, நம்ம யாரும் ஒன்றும் கொண்டு போறதும் இல்லை. நமக்கு முன்பாக போய் தேவ ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிறது நம்முடைய நற்கிரியைகள் தாங்க போய் நிற்கும். நற்கிரியைகள் தான் போய் நிற்கும். ஒரு நாள் இந்த குப்பையின் சுபாவங்கள், அழுக்கான சுபாவங்கள் நமக்கு வரக்கூடாது. சாட்சியுள்ள பிள்ளைகளாய் மாறணும். ஆண்டவருக்கு சாட்சிகளாய் மாறணும். மகிமையின் மேல் மகிமையை நம்ம சுதந்தரிக்கணும். கிருபையின் மேல் கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது உங்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கு வேண்டிய கிருபைகளை ஆண்டவர் கொடுப்பார். மகிமையும் கிருபையும் வர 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 அப்பாவுடைய வார்த்தைகள் உள்ள வர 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 அவர் நம்மளை உயிர்ப்பித்து மறுரூபப்படுத்துவார். நீங்களும் நானும் மறுரூபமாகணுங்கிறதாங்க ஆண்டவருடைய விருப்பம். ஒரு நாள் துர்க்கிரியைகளை நம்ம கொண்டு இருக்கக்கூடாது. நற்கிரியைகள் உள்ள பிள்ளைகளாய் நம்ம மாறணும். ஆண்டவருக்கு சாட்சியாய் மாறணும். செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனை, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நன்றி சுவாமி. அப்பா உமக்கு நன்றி சுவாமி. ஒரு நாளும் எங்கள் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆத்துமா பா, மண்ணின் சுபாவங்கள் எங்களுக்குள்ள வரக்கூடாதுப்பா.
இந்த உலகத்திற்குரிய சுபாவங்கள் வரக்கூடாதுப்பா. இந்த கண்களின் இச்சையிலிருந்து, மாம்சத்தின் இச்சையிலிருந்து, ஜீவனத்தின் பெருமையிலிருந்து எங்களை விடுவீங்கப்பா. உம்முடைய வசனத்தின்படி எங்களை விடுவீங்க. உம்முடைய வார்த்தையை அனுப்புங்கப்பா, எங்களை விடுவீங்கப்பா. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் நம்ம வேதத்துல பார்க்கிறோம் ஐயா. நீங்க விடுதலையாக்குங்க சுவாமி. தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் மகிமையின் மேல் மகிமையை சுதந்திரிக்கிற பிள்ளைகளாக, கிருபையின் மேல் கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக, ஒவ்வொரு நாளும் மறுரூபமாகி உம்முடைய சாயலை தரித்த பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.